ஹெச் ராஜாவுக்கு அடி உதை, தட்டி தூக்கிய காவல்துறை, அதிர்ச்சியில் உறைந்த பாஜகவினர். சற்று முன் திடீர் பரபரப்பு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய மது ஒழிப்பு மாநாடு அரசியல் மோசடி மாநாடு என்றும் தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை திறந்தவர்கள்தான் மூட வேண்டும் என h_raja தெரிவித்திருந்தார். தமிழக பாரதிய ஜனதா ஒருங்கிணைப்பாளர் h_raja நேற்று நிருபர்களிடம் பேசுகையில் தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை திறந்தவர்கள்தான் மூட வேண்டும் என தெரிவித்திருந்தார். இவர் அப்போது கூறியதாவது, மத்திய அரசு மதுக்கடைகளை மூடுவதில் ஈடுபடாது என்றும் அதற்கு பதிலாக மதுக்கடைகள் திறந்து வைத்தவர்கள் மட்டுமே அவற்றை மூட வேண்டும் என்றும் இதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு அரசியல் மோசடி மாநாடு என்று கூறியிருந்தார். மேலும் இந்த மாநாடு மக்களை ஏமாற்று முயற்சியாகவும் இந்த மாநாடுக்கு திமுகவே ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்றும் ஒரு பேருக்குத்தான் ஆர் எஸ் பாரதியை இந்த மாநாட்டுக்கு திமுக சார்பில் அனுப்பி வைத்தனர் என்றும் இவர் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் என்னதான் thirumavalavan மது ஒழிப்பு மாநாடு என்று நடத்தினாலும் இது தனிப்பட்ட மாநில அரசு நினைத்தால் டாஸ்மாக் கடைகளை மூடிவிடலாம் என்று சிலர் கூறலாம். ஆனால் தமிழ்நாட்டின் முக்கால்வாசி சதவீத வருமானம் என்பது டாஸ்மாக் மூலம் மட்டுமே வருவதாக பரவலாக பேசப்படுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட வருமானத்தை இழக்க எந்த ஒரு அரசும் தயாராகவும் இருக்காது. ஆகவே டாஸ்மாக் கடைகளை மூடுவது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று என புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் கூட thirumavalavan போன்ற சிலர் தேர்தலில் தங்களுக்கு அதிகமான சீட்டுகளை பெறுவதற்காகவே இப்படியாக சில முயற்சிகளில் இறங்கி வருகிறார்கள் என்று அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர். இந்த விஷயத்தில் மாநில அரசை குறை சொல்லவே முடியாதுங்க. ஏனென்றால் மாநில அரசுக்கு தேவையான நிதிகளை மத்திய அரசு சரியாக கொடுத்துவிட்டால் டாஸ்மாக் கடைகளை மூடுவது என்பது மாநில அரசுக்கு எளிதான ஒன்றாகும். ஆனால் மாநில அரசுகளுக்கு நிதி கொடுப்பதில் மத்திய அரசு எப்போதுமே பாகுபாடு காட்டி வருகிறது. அண்மையில் கூட கேரளாவில் பெரும் வெள்ளம் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்ட போது கேரள முதல்வர் மத்திய அரசிடம் மூவாயிரம் கோடி கேட்டு இருந்தார். ஆனால் மத்திய அரசோ வெறும் நூற்றி நாற்பத்தி மூன்று கோடி தான் கொடுத்தது. ஆகவே மாநிலங்களில் ஏற்படும் பேரிடருக்கே இந்த நிலைமை என்றால் பிறகு எப்படி டாஸ்மாக் கடைகளை மூடுவது பற்றி மாநில அரசுகளால் யோசிக்க முடியும்? ஆகவேதான் மத்திய அரசு நினைத்தால்தான் மது ஒழிப்பு சாத்தியமாகும் என்பதை ஒரு பாமர மக்கள் கூட புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய மது ஒழிப்பு மாநாடு பற்றி மத்திய அரசின் மீது எந்த தவறும் இல்லை என்பது போல h_raja பேசியிருப்பது அரசியல்வாதிகளை தாண்டி பொதுமக்களுக்கும் வெறுப்பை தூண்டியுள்ளது. மேலும் ஹெச் ராஜாவின் இத்தகைய பேச்சுக்கு பல முக்கிய அமைப்புகளிலிருந்து பல புகார்களும் காவல்துறையினருக்கு பறந்துள்ளது. இதனால் h_raja அதிரடியாக கைது செய்யப்படவும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி பாஜகவினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் h_raja பேசியதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.